வரிகள் கல்வியா செல்வமா வீரமாங்கிற கதை மறுபடியும் சரஸ்வதி சௌதம் தான் எடுக்கணும் நாங்க அப்படி கிடையாது இசைத்தமிழ் நீ செய்த அறிஞ்சாதன் இப்ப இருக்கிற மாதிரிதான் அதுல பாடலா இசையானா ரெண்டுமே முக்கியம்தான் ரெண்டுமே முக்கியம்தான் வெறுமனே மெல்லி இசை வரிகள் இல்லாத இசையுன்னு நம்ம ரசிச்சிருக்கோம் நத்திங் பட்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையா படிக்கும்போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்ப ரெண்டுமே ஒன்னே ஒன்னு ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கிருங்க அப்படி வச்சுக்கிருங்க ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிருங்க அதை போட்டு ஏதோ பிரிச்சுக்கிட்டு இருக்கணும் ரெண்டு அப்பங்கையர்களுக்கு ரெண்டு தகப்பைங்களுக்குள்ள இருக்கிற மோதல்களை பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை எங்கள் அப்பா இளையராஜா கேட்கறதுல இருக்கிற நியாயத்தை பிரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை ஒளிபரப்புறதுக்கு தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது இப்போ கு குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிறீங்களே எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒன்று ஒரு விழுக்காட்டு அடிப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு மீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிடுற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது மீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்குலாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்கிற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அதுதான் அவரு சரிதான் அது